பூக்கி அப்படின்னு ஒரு படம் ஒன்று. இந்த ஒரு படத்தை வந்து நம்ம விஜய் ஆண்டனி தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல, இசையும் அமைச்சிருக்காப்புல. ஆனால் விஜய் ஆண்டனி சார் வந்து இதில் இந்த ஒரு படத்துக்கு வந்து ரொம்ப இன்வால்வ் ஆகி கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஏகப்பட்ட ப்ரொமோஷன்லாம் ஒரு படத்தில் பண்ணாப்புல. சரி, இந்த ஒரு படத்தில் அப்படி என்னதான் இருக்குன்னு சொல்லிவிட்டு போய் பார்த்தா ஒரு பிரேக்கப் வச்சு கிட்டத்தட்ட வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க இந்த ஒரு படம். கண்டிப்பாக இந்த ஒரு படத்தை போய் தேட்டரில் போய் மிஸ் பண்ணாமல் பாருங்க. இந்த ஒரு படத்தோட கதையை நம்ம பார்க்கும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினி நம்ம கைலாஷ் ஆலி அப்படின்னு ஒரு ரெண்டு கேரக்டர் இருக்கு. ரெண்டு பேரும் ஒரு படத்தில் வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லவ் ஃபஸ்ட்டு முதல் சீன்லேயே அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பிரேக்கப் ஆயிரும். பிரேக்கப் ஆனதுக்கப்புறம் ரோட்டில் வந்து ஒரு பக்கத்தில் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. சண்டை போட்டுலாம் ஒரு கட்டத்தில் வந்து அந்த ரெண்டு பேரும் சண்டை போடுறதை மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறத ஒரு கட்டத்தில் வந்து வீடியோ எடுத்து சோசியல் மீடியாவில் ஒரு கட்டத்தில் போட்டுறாங்க. போட்டதுக்கப்புறம் இனிமேல் இவனோட நம்ம மூஞ்சில முழிக்கக்கூடாது, வைக்கக்கூடாது, இவன் மூஞ்சில நம்ம முழிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு கட்டத்தில் ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போட்டு ஒரு வாரத்தில் பிரேக்கப் ஆகிட்டு போகிற கட்டத்தில் போயிட்டு இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, இத்தனை வருஷமாக ஒரு லவ் பண்ணிக்கிட்டு இருக்கா, இது நம்ம எப்படியாச்சும் நம்ம மறக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பிரேக்கப் பெயினை வந்து நம்ம மறக்கணும் அப்படின்னு சொல்லி விட்டு நம்ம ஹீரோயின் ஒரு கட்டத்தில் வந்து ஷாப்பிங் போகிறது, அப்புறம் அந்த ஆன்மீகத்தில் போய் சேர்றது, நம்ம ஹீரோ வந்து ஜிம்முக்கு போகிறது, பசங்களோட ஒரு வாரத்தில் வந்து அந்த பிரேக்கப்பை மறக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து அவ அம்மாவோட ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு ஃபங்க்ஷனாக போய் கிட்டத்தட்ட நம்ம வேற பொண்ணை வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் போகிறாங்க. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு இதில் வந்து மறக்காமல் கொள்ளாமல் ஒரு கட்டத்தில் இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாங்களா இல்லையா அப்படி தாங்க இந்த ஒரு படத்தோட கதையாக இருக்குது. ஆனால் அதை பார்க்கும்போது இந்த பிரேக்கப்பை வச்சுக்கிட்டு லவ் பிரேக்கப் ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், பசங்க பொண்ணுங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் நம்ம மூவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம வாட்டில் வேறு நமக்கு அடுத்த வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒரு கட்டத்தில் மாற்றி மாற்றி இந்த காதல் டிப்ரெஷனில் இருந்து அவங்க மீண்டு ஒரு கட்டத்தில் வந்து மறுபடியும் அந்த பிரேக்கப் நம்ம தேவையில்லாம பண்ணிட்டோமா வச்சுட்டோமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு பக்கத்தில் வந்து இந்த கில்ட்டியாகிற சீன்லாம் பார்க்குறதுக்கு தக்காளி தாறுமாறான ஒரு காமெடி சம்பவமாக தாங்க இருந்துச்சு. ஏன்னா இந்த படத்தை பார்க்கும்போது அப்படி தான் இருந்துச்சு. இதில் மெயினாக நடித்த நம்ம அஜய் திசான் அவர் இந்த படத்தோட அந்த கைலாசம் அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து நடிச்சிருக்காப்புல. அவர் ஆக்டிங்கை பார்க்கணுமே தக்காளி தாறுமாறான ஒவ்வொரு சீனும் நமக்கு பார்க்கும்போது சிரிப்பு மலையாக தான் இருந்துச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறது, லவ் பிரேக்கப் ஆன பசங்க வந்து என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதே தான் வேறு லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. ஒவ்வொரு சீன்லையும் காமெடி. அதுக்கப்புறம் சரி போல நம்ம எப்படியாச்சும் மறந்துட்டு நம்ம அடுத்த பொண்ணை போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு கட்டத்தில் வந்து அம்மாவோட ஒவ்வொரு கல்யாணத்தில் போய் ஒவ்வொரு பொண்ணுங்களாம் தேடி நிற்கிறது, அதுக்கப்புறம் ஜிம்முக்கு போகிறது, அப்புறம் பசங்களோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுறது, இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம லைஃப்பில் வந்து எப்படி அந்த பிரேக்கப் ஆனால் பசங்கள்லாம் என்னென்னலாம் பண்ணுவாங்களோ அதே மாதிரி இதில் எப்படி சொல்கிறது ரியலாகவே எல்லாமே நடிச்சு சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காப்புல. கண்டிப்பாக ஒரு வாரத்தில் வாழ்த்து தெரிவிக்கணும். மித்தபடி இந்த படத்தில் ஹீரோயினியாக நம்ம தனுஷ் அவங்க இந்த படத்தோட இந்த ஆலி அப்படின்னு ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. அவங்க ஆக்டிங்கை பார்க்கும்போது நமக்கு ஒரு கட்டத்தில் சிரிப்பு வந்துடும். எப்படின்னா பிரேக்கப் ஆனதுனால கிட்டத்தட்ட ஒரு மாசத்துல வந்து கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா இந்த ஷாப்பிங்காண்டி செலவழிச்சது. அதுக்கப்புறம் அந்த எப்படி ஆன்மீகத்தில் போய் அவங்க ஒவ்வொரு கட்டத்தில் வந்து ஏமாற விஷயம்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு ஒரு பக்கத்தில் விழுந்து விழுந்து சிரிக்கிற சீனாக தான் இருந்துச்சு. எல்லாமே பார்க்குறதுக்கு அவ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராக ரசிக்க முடியாது. வேலை சூப்பராக நடிச்சு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக சார் ரெண்டு நடிப்பும் உன் நடிப்பு பெருசாக என் நடிப்பு பெருசாக அப்படின்னு சொல்லி விட்டு கிட்டத்தட்ட வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஆனால் லாஸ்ட்டு ஒரு எப்படி சொல் லாஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் சீன் நம்மளை அழுக வச்சிருவானுங்க. அந்த சீன்லாம் பார்க்கும்போது அப்பாடி அப்படின்னு நமக்கே தோணுச்சு. மித்தபடி நம்ம விஜய் ஆண்டனி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வர ஒரு செம்ம நல்ல ஒரு பிஜிஎம் போட்டு தக்காளி ஒரே பாட்டு மலையாக போட்டு நம்ம விஜய் ஆண்டனி சார் இதில் வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அதை பார்க்கும்போது நம்ம விஜய் ஆண்டனி சார் இந்த ஒரு படத்தில் வந்து நம்ம இந்த ஒரு படத்தில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது காரணமே அவர் தான். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட எப்படி சொல்லி ஏகப்பட்ட ப்ரொமோஷன் ஒரு படத்தில் பண்ணியிருக்காப்புல. எப்படின்னா எதனாலனா இந்த ஒரு படத்தை வந்து அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காப்புல. அப்படின்னா ஒரு படம் நல்லா இருக்குமான்னு சொல்லிட்டு இந்த ஒரு படத்தை பார்த்தேன். ஆனால் படம் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் எப்படி போச்சுன்னே தெரியல. ஒரே ஒரே ஃபன்னாக தான் அந்த ஒரு படம் போச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாத தான் இருந்துச்சு. மித்தபடி இந்த படத்தை எடுத்த டேரக்டர் கணேஷ் சந்திரா அவர் வந்து ஒரு படத்தோட ஒரு டேரக்டராக இருக்காப்புல. அவர் டேரக்ஷன்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஒரு சின்ன ஒரு பிரேக்கப் வச்சுக்கிட்டு இதில் வேலை சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அதை பார்க்கும்போது நம்ம கணேஷ் சந்திரா அதுக்கடுத்து நல்ல நல்ல படங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கணும். மித்தபடி இந்த படத்துக்கு நம்ம பாண்டியராஜன் வந்து நம்ம ஹீரோவுக்கு அப்பாவாக நடிச்சிருப்பாப்புல. அவர் ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெயினாக நம்ம சுனில் வந்து ஒரு சாமியார் ரூபத்தில் வந்து வேலை உள்ள சம்பவம் பண்ணியிருக்காப்புல. தக்காளி நம்ம ஹீரோயின்ல இருந்து காசை போடுங்கிற சீன்லாம் பார்க்குறதுக்கு தக்காளி சிரிப்பாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் லாஸ்ட் நம்ம ஹீரோயினுக்கு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வைப்பா அவ்வளோ பாருங்க. அதெல்லாம் இதில் தேட்டரில் வந்து செம்ம ரெஸ்பான்ஸாக இருக்குது. அந்த சீனை நீ மெயினாக நீ பாருங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு படம் ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டில் தாராளமாக உட்காந்து பார்க்கலாம். இப்போ உள்ள ஜென்ரேஷன் எந்தெந்த மாதிரிலாம் எந்த லவ் பிரேக்கப் ஆனால் எந்த எந்த மாதிரிலாம் பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இதில் நீட்டாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த படத்தை கண்டிப்பாக போய் இந்த ஒரு படத்தை தேட்டரில் மஸ்ட் வாட்சாக உட்காந்து பாருங்க. ஏன்னா சூப்பரான ஒரு லவ் பிரேக்கப் காமெடியான படம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க.